sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. பதினெட்டாம் தேதி மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு சஷ்டி திதி, திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம். அருமையான நாள். ஆனால் ஒரு ஹாலிடே அப்படிங்கும்போது எல்லாருமே வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு கிரக நிலைகள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்காரு. தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். அதனால ஒரு சண்டே ஹாலிடே நல்லா பிளான் பண்ணுங்க. சும்மா நம்ம வந்து சம்டைம்ஸ் ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்றாங்கன்னு போயிட்டு நம்ம பெட்ரோலு நம்ம பைசா எல்லாம் செலவு பண்ணிட்டு வெட்டியாக அன்றைக்கி டேயை வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். நம்ம வீட்டில் இருந்து நம்ம நம்ம மக்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணால் கூட பரவாயில்ல. ஸோ வீட்லேயும் வந்து திட்டு வாங்கும்போது எப்படி வாங்குவோம், ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட நீ வீட்டில் இல்லாமல் வெட்டியாக சுற்றிட்டு வர, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற டைலாகு கண்டிப்பாக இருக்கும். அதனால் மேஷராசிக்காரர்கள் கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். ஏன்னா சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத அலைச்சல்கள் ரெண்டுமே கண்டிப்பாக இருக்கும். ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான டேயாக இருக்கணும்னா முதல்ல ஃபேமிலி மெம்பர்ஸோட நம்ம நல்லா ஜாலியாக இருந்தால் தான். ஸோ இன்றைக்கி ஃபேமிலியோட வெளியில் போங்க, ஃபேமிலி மெம்பர்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த நாள் சிறப்பாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மனசுல சின்ன சின்ன ஒரு கிளேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்ணலாமா வேண்டாமா, ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்களே போகலாமா வேண்டாமா அப்படின்னு. ஒரு திருவோண நட்சத்திரத்துல ஒரு நல்ல பெருமாள் கோயில் போகலாம்ப்பா, இன்னைக்கு ஸ்ரவண விரதம் இருக்கும், நம்ம பெருமாள் கோயில் போகிறோம், நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னாலே ஒரு தனி அலாதி சந்தோஷம்தான். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பாக்கியத்துல இருக்கனால நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினம். மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கனால மனக்குழப்பங்கள் இருக்கலாம். தேவையில்லாத பிரச்சனைகளோ வாக்குவாதங்களோ குடும்பத்தாரிடோ மற்றவர்களிடத்துலேயே வரலாம். ஸோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி, பேசாம சஷ்டி விரதமும் இருக்கலாம், திருவோண விரதமும் இருக்கலாம். நமக்கு எந்த விரதம் இருக்கணும்னு தோணுதோ தாராளமாக இருக்கலாம். மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்க இன்று அவசியம் ஒரு ஆலய தரிசனம் நல்லது. ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்யலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தீபமேற்ற இந்த நாள் நல்ல நாள். கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மன நிம்மதி இருக்கும். சந்திரமங்கள யோகம் இருக்கக்கூடிய இன்னைக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் விரயத்தில் இருப்பதனால் இன்று ஏதாவது ஒரு அன்னதானமோ அல்லது ஆலயத்தில் ஒரு சிறப்பான ஒரு அபிஷேகங்களோ செய்வது சிறப்பு.
சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் யாருக்காவது திருமண யோகங்கள் கைகூடும். குடும்பத்தில் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் நன்மையை தருவதாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பது இன்று உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். கூட்டு தொழில் முயற்சிகளில் வெற்றி அடையலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சியில கேது பகவான் வந்து நமக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியா இருக்கிறாரு. ஆஹ் நம்மளுடைய ராசியில இருந்து கன்னிராசியில இருந்து தான் கேது பகவான் பெயர்ச்சியா இருக்கிறார். அண்ட் ராகு பகவான் வந்து கும்பராசிக்கு வந்திருக்கிறாரு. ஸோ இந்த நாள் இந்த கேதுவின் மாற்றம் கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு மன நிம்மதியும் ஆறுதலையும் தரும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மன சஞ்சலங்களும் விலகும். கன்னிராசி அன்பர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாளாகவும் அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு கேது பகவான் பதினோராம் இடத்திற்கும் ராகு பகவான் ஐந்தாம் இடத்திற்கும் பெயர்ச்சியா இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, சந்திரன் வந்து நமக்கு நாலாம் இடத்துல இருக்கிறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சஷ்டி திதியான இன்று திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளை வணங்கி மற்றும் அங்கு இருக்கக்கூடிய கருடர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றினால் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். சந்திரன் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். ஞாயிற்றுக்கிழமையான இன்று குடும்பத்துடன் ஒரு மன நிம்மதியான ஒரு நாளாக இந்த பொழுது இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று கோதுமை தானம் செய்வது நல்லது. குரு பகவானின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் இன்று அன்னதானங்களும் செய்யலாம். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய சில பிரச்சனைகள் தீரும். வியாபார ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள் இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். குரு பகவானின் சஞ்சாரம் ஏழாம் இடத்திலையும் சந்திரன் இரண்டாம் இடத்திலையும் இருப்பது திருமண யோகங்களை ஒரு சிலருக்கு கொடுக்கும். சஷ்டி திதியாக இருப்பதனால் இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. திருவோணமாக இருப்பதால் இன்றைய நாளில் தனுசு ராசிக்காரர்கள் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பெருமாள் ஆலய வழிபாட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. மகர ராசி நேயர்கள் இன்று சந்திரன் உங்கள் ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று மன நிறைவும் திருப்தியும் ஏற்படும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன ஆறுதலான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். சஷ்டி திதி திருவோண நட்சத்திரமாக இருப்பதனால் இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது.
கும்பராசி நேயர்கள், இன்று ராகு பகவான் கும்பராசிக்கு வந்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் கேது பகவான். ஆகையினால் கணவன் மனைவி ஆஹ் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலருக்கு புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு சிறப்பான நாளாகவே அமைத்து கொடுக்கும். ஏழாம் இடத்தில் கேது சூரியன் வீட்டில் இருப்பதனால் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் கணவன் மனைவிக்கு வரலாம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இன்று ராகு பகவான் உங்கள் ராசியிலிருந்து பனிரெண்டாம் இடமான கும்பராசிக்கு பெயர்ச்சியாயிருக்கிறார். இந்த பெயர்ச்சியினால் உங்களுக்கு சற்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனால் பிள்ளைகளால் சற்று மனக்குறைகளும் பிரச்சனைகளும் வரலாம். இன்று மாலை மூன்றாவது நபரால் இந்த பிரச்சனைகள் தீரும். மீனராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சொத்து விவகாரங்களில் சில மனக்குழப்பங்கள் மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களையும் மாலை நேரத்தில் நீங்கள் பார்க்கலாம். சஷ்டி திதி இன்று முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. இன்று அன்னதானங்கள் செய்வதனால் கிரகதோஷங்கள் தீரும்.